பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மறைந்த துயரில் அன்று இயற்றப்பட்ட ஏராளமான கவிதைகளில் kannadhasan எழுதிய இந்த கவிதையும் ஒன்று. கண்ணிற் பிறக்கும் கண்ணீர் அனைத்தும் இன்று தீர்ந்தது, இதயத்திருந்த விளக்கும் அணைந்தது, வீடும் இருண்டது, காற்றும் நின்றது, கனவு கலைந்தது, குன்றதும் சாய்ந்தது, கொள் சமாதான மன்றம் சரிந்தது, மன்னவன் சென்ற அவ்வழியே எம் ஆவியும் சென்றது, மன்னவன் சென்ற அவ்வழியே எம் ஆவியும் சென்றது. தலைவன் பல நாள் சரித்திரம் படைத்தான், தலைவன் பல நாள் சரித்திரம் படைத்தான், சாவும் இன்னொரு சரித்திரம் கொண்டது, சாவும் இன்னொரு சரித்திரம் கொண்டது. இருப்பேன் பல நாள் என்றவன் சொன்ன, இருப்பேன் பல நாள் என்றவன் சொன்ன இன்சொல் வந்த இரண்டாம் நாளே, இன்சொல் வந்த இரண்டாம் நாளே வன்சொல் வந்தது, வன்சொல் வந்தது. மாநிலத்தோணி துன்பக் கடலில், மாநிலத்தோணி துன்பக் கடலில் சுழன்று வந்தது, சுழன்று வந்தது. குயில்கள் இனிமேல் பாடுவதில்லை, குயில்கள் இனிமேல் பாடுவதில்லை, மயில்கள் இனிமேல் ஆடுவதில்லை, கடலில் அலைகள் படர்வதும் இல்லை. ராஜா நேருவின் மார்பலங்கரித்த, ராஜா நேருவின் மார்பலங்கரித்த ரோஜா இனிமேல் மலர்வதும் இல்லை, ரோஜா இனிமேல் மலர்வதும் இல்லை. எல்லாம் இழந்த ஏழைகள் நாங்கள், எல்லாம் இழந்த ஏழைகள் நாங்கள், இயற்கையின் சோதனை பாத்திரம் நாங்கள், இயற்கையின் சோதனை பாத்திரம் நாங்கள். உலகினில் நாங்கள் உயர்தல் பொறாது, உலகம் எம்மினும் உயர்ந்து விட்டது. வலமும் இடமும் மோத விடாது, வலமும் இடமும் மோத விடாது, நடுவில் நின்றான் எங்கள் நாயகன். மேற்கே கிழக்கை விழுங்க விடாது, மேற்கே கிழக்கை விழுங்க விடாது, விழித்தே கிடந்தான் எங்கள் மன்னவன், விழித்தே கிடந்தான் எங்கள் மன்னவன். போயின போயின அனைத்தும் போயின, போயின போயின அனைத்தும் போயின, நிலவில்லாது வானம் இருண்டது, நிலவில்லாது வானம் இருண்டது. நிழலில்லாது மேகம் வெளுத்தது, நிழலில்லாது மேகம் வெளுத்தது, மலரல்லாது சோலையும் காய்ந்தது, மலரல்லாது சோலையும் காய்ந்தது. மனதும் பாழ்த்த மண்டபம் ஆயது, மனதும் பாழ்த்த மண்டபம் ஆயது. அழுதோம் அழுவோம் அழுவதல்லாது, அழுதோம் அழுவோம் அழுவதல்லாது, தொழுவதற்கினிமேல் தூயவனில்லை, தொழுவதற்கினிமேல் தூயவனில்லை. எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது, எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது, எந்த வேங்கை இனியமை வெல்லுமோ, எந்த வேங்கை இனியமை வெல்லுமோ, எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ, எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ. கேள்வியை நான் தான் கேட்கின்றேன், கேள்வியை நான் தான் கேட்கின்றேன், அதற்கோர் பதிலை சொல்ல பண்டிதரில்லை, அதற்கோர் பதிலை சொல்ல பண்டிதரில்லை.